ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாமினுடைய Result குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டெட் எக்ஸாம் எழுதிட்டு பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ரெண்டையுமே எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆன்சர் கீ வெளியாக இருந்தது, சரிங்களா? இந்த ஆன்சர் கீ பார்த்துட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறவங்களாம் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஆர்பி. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, பேப்பர் 1ல் நிறைய கொஸ்டின் தப்பாக இருக்குது, பேப்பர் 2ல் நிறைய கொஸ்டின் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க, ஆன்சர் தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாமே சேலஞ்ச் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சேலஞ்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் டிஆர்பி தரப்பில் அந்த கேள்விக்கான மதிப்பெண்கள் உங்களுக்கு தருவாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, எப்போது Result வரும், அதாவது TNTET paper 1 and paper 2 result எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிசம்பர் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் டெட்டோட Result வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டெட்டினுடைய பேப்பர் திருத்தும் பணிகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா பாதி ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, இன்னொரு கொஞ்சம் ப்ராசஸ் தான் இருக்குது. டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் இதுக்கான Result வரும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக வந்து நம்பப்படுது. அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.